ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு ஏழு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். எது நம்மை உயிர்ப்பிக்கும்? கர்த்தருடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கும். சங்கீதக்காரனை போல நான் பிழைத்திருப்பதற்கு உமது வார்த்தையின்படி என்னை ஆதரித்தருளும் என்று நம்மால் சொல்ல முடியுமா? பிரியமானவர்களே, உங்கள் மனைவி உங்களை கடுப்பேற்றிக் கொண்டிருக்கலாம். உங்கள் பிள்ளைகளை குறித்த கவலை உங்களை வாட்டலாம். உங்கள் எதிரிகள் உங்களுக்கு எதிராக வலை வீசிக் கொண்டிருக்கலாம். நீங்கள் வறுமையில் வாடலாம். உங்களுக்கு அன்பானவர்களை இழக்க கொடுத்திருக்கலாம். இவ்விதமான காயங்களுக்கெல்லாம் பரிசுத்த வேதத்தை தவிர வேற எங்கும் உங்களுக்கு மருந்து கிடைக்காது. ஆம், நாம் எந்த துன்பத்தின் பாதையில் நடந்தாலும் அதிலிருந்து நம்மை அவருடைய வார்த்தையை அனுப்பி நம்மை விடுவிக்க கர்த்தரால் மட்டுமே முடியும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. வேதாகமத்தில் யவீரு என்பவரின் மகள் மரணத்துக்கு ஏதுவான வியாதிப்பட்டிருந்தாள். அவர் இயேசுவிடம் வந்து தன் மகளை குணப்படுத்த வீட்டிற்கு வரும்படி அழைத்தார். இயேசு வர காலதாமதமான போது மகள் மரித்து போனாள் என்ற செய்தி வருகிறது. இயேசு ஜெபாலய தலைவனிடம் பயப்படாதே என்று சொல்லி அவனுடைய இல்லத்துக்கு சென்றார். இயேசு பிள்ளையின் கையை பிடித்து சிறுபெண்ணை எழுந்திரு என்றார். உடனே சிறு பெண் எழுந்து நடந்தாள். அவர் உயிர்ப்பிக்கும் தேவன். இன்றும் அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். இயேசு கிறிஸ்துவினால் முடியாதது ஒன்றுமில்லை. அவரால் எல்லாமே கூடும். அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக செய்கிற தேவன். ஆகவே இயேசுவின் மேல் விசுவாசமாயிருங்கள். எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் விசுவாசத்தோடு இயேசுவை நோக்கி கூப்பிடும் போது அவருடைய வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்கும்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, நான் துன்பத்தின் நடுவில் நடந்த போதெல்லாம் நீர் என்னை விடுவித்த தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அன்பின் தேவனே, நாங்கள் நல் நடக்கை உள்ளவர்களாயும் உண்மையான ம- மனதுடனும் கர்த்தரிடத்திலும் அவர் தந்த உறவிலும் நிலைத்திருக்க உதவி செய்தருளும். நாங்கள் எல்லாவற்றிலும் நற்கிரியைகளுக்கு மாதிரியாய் நடந்து கொள்ள உங்க கிருபை தந்தருளுங்க. ஆண்டவரே, திருமண வயதில் உள்ள பிள்ளைகளுக்கு தேவன் தாமே நிர்ணயித்துள்ள அனாதி தீர்மானத்தின்படியே ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளி அவர்கள் சிறந்த இல்லற வாழ்வு நடத்தத்தக்கதான கிருபைகளை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மன சஞ்சலத்தோடும் ஆத்தும வியாகுலத்தோடும் பல பல தேவைகளுக்காக ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கும் உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் தேற்றி உயிர்ப்பிக்கவும் அவர்கள் மன்றாடுகள் அங்கீகரிக்கப்படவும் மகிழ்வாய் வாழவும் ஜெபிக்கிறோம். தேவனே, மூட பழக்கங்களுக்கும் மாந்திரிக வல்லமைகளுக்கும் அடிமைப்பட்டுள்ள மக்களின் ஆத்துமா பாவ கண்ணிகளிலிருந்து விடுவிக்கப்படவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டும் விபத்துக்களினாலே ஏற்பட்ட எலும்பு முறிவுகளினாலே வேதனைகளை அனுபவிக்கிறவர்களுக்கும் இன்னும் பற்பல சரீர பலவீனங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அற்புத சுகத்தை கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம். பிரசவத்திற்காக காத்திருக்கும் ஸ்திரீகள் கர்த்தரில் பலனடைந்து குறித்த காலத்தில் ஆரோக்கியமான சுகப்பிரசவத்தை பெற்று அனுபவிக்க தேவன் கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் அவர்தம் குடும்பங்களையும் கர்த்தர் பலப்படுத்தி எல்லா தீமைக்கும் விலக்கி ரட்சித்து பாதுகாத்து நடத்தும்படியாய் அவர்கள் ஆவி ஆத்துமா சரீரம் குற்றமற்றதாக பாதுகாத்துக் கொள்ளத்தக்கதான கிருபைகளை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் உங்க அன்பு மக்களுக்கு கர்த்தர் இறங்கி அவர்கள் நிந்தைகளை மாற்றிடவும் உங்க அற்புத செயல்களை அவர் தம் குடும்பங்கள் கண்டு தேவனை மகிமைப்படுத்தவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், அப்பம், தண்ணீர், வருமானம், குடும்ப தேவைகள் ஆசீர்வதிக்கப்படவும் அவர்கள் தொழில் அபிவிருத்தி அடையவும் கையின் பிரயாசங்களில் நிறைவான பலனை பெற்று அனுபவிக்கவும் சகல வன்கண்களுக்கும் எரிச்சல்களுக்கும் விலக்கி மென்மேலும் அவற்றில் உயர்வை பெற்றுக் கொள்ளவும் தேவன் கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் மக்கள் சமாதானமாக அமைதியாக வாழவும் எல்லை பகுதியில் மக்கள் பாதுகாப்பாய் வாழவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஊழியர்கள் அவர்தம் குடும்பங்கள் ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்பட ஊழிய தேவைகள் சந்திக்கப்பட ஊழிய எல்லைகள் விரிவாக தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.